Suriya நடிப்பின் நாயகன் சூர்யாவோட retro படம் வர மே 1ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. ஸோ suriya ரசிகர்களுக்கு அன்னைத்த நாள் தான் தீபாவளி பொங்கல். ஸோ ரொம்ப நாள் கழிச்சு வருது. அதாவது ரொம்ப நாள் மீன்ஸ் சூர்யாவுக்கு ரொம்ப வருஷம் கழிச்சு ஒரு வெற்றி படம் வரப்போகுது அப்படிங்கிற அந்த ஒரு வழக்கமான உற்சாகம் தான். ஸோ இப்படி இருக்கும்போது இந்த படம் மே 1ஆம் தேதி ரிலீஸ் ஆகி சிங்கிள் தியேட்டர்லேயே, அதாவது பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் ஸ்க்ரீன்ஸ் கிடைக்கும் இந்த ஒரு சிங்கிள் படத்துக்கு அப்படின்னு தான் எதிர்பார்த்தோம். ஏன்னா இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும், அப்போ வசூல் அதிகமாகணும், வசூல் அதிகமானால் ஸ்க்ரீன்ஸ் அதிகமாகணும், அப்படி தான். ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதற்கு சவாலாக பல விஷயங்கள் அமைஞ்சிருக்கு. ஏன்னா மே 1ஆம் தேதி ரிலீஸ் ஆகிற இந்த retro படத்தோடைய நம்ம சசிகுமார் நடித்த டூரிஸ்ட் ஃபேமிலி படமும் ரிலீஸ் ஆகுது. இந்த படத்தோட ட்ரெய்லர் ரிலீஸ் ஆகி மிகப்பெரிய உள்ள வரவேற்பை பெற்றிருக்குது. போதா குறைக்கு சிம்ரன் வேன் இருக்காங்க, கேட்க வேணுமா, அந்த படத்துக்கான ஓப்பனிங்கும் பெரிய அளவில் இருக்குங்கிறாங்க. அதே மாதிரி சூர்யாவுக்கு தெலுங்குல மிகப்பெரிய மார்க்கெட் இருக்கு. ஆனாலும் அதற்கும் பிரச்சனை கொடுக்க மாதிரி நம்ம நானி ஸ்ரீநிதி ஷெட்டி நடித்த ஹிட் 3 படம் வந்து ரிலீஸ் ஆக போகுது. ஏற்கனவே ஹிட்டு 1 ஹிட்டு 2 ரெண்டு பாகங்களும் தாறுமாறான ஹிட்டு. இப்போ மூன்றாவது படத்துக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய எதிர்பார்ப்பு அதிகம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ட்ரைலரும் சக்க போடு போட்டுட்டு இருக்கு. ஸோ இந்த படத்துக்கான ஓப்பனிங் அதிகம், இந்த படமும் வசூலை குவிக்குங்கிறாங்க. அதே மாதிரி மலையாளத்தில் நம்ம ஆசிஃப் அலி நடித்த அபயந்திர குட்டவாளி அப்படிங்கிற படம் ரிலீஸ் ஆகுது. ரேகா சித்திரம், கிஷ்கிந்தா காண்டம் படங்கள் மூலம் மிகப்பெரிய உள்ள ரசிகர்களை கவர்ந்தது ஆசிஃப் அலி. இன்னைக்கு அவர் தான் ட்ரெண்டுன்னு வச்சுக்கலேன். ஸோ அவர் படம் ரிலீஸ் ஆகலை, அங்கேயும் ஒரு மிகப்பெரிய ஒரு சர்க்கிள், ஒரு ஆபத்து ரெட்ரோக்கு இருக்குது. அதே மாதிரி ஹிந்தியில் வந்து அஜய் தேவ்கன், ரிதேஷ் தேஷ்முக், யாரு நம்ம ஜென்லியோட ஹஸ்பண்டு, அவங்க நடித்த ரைடு 2 படம் ரிலீஸ் ஆக போகுது. அதே மாதிரி சஞ்சய் தத், மௌனி ராய் நடித்த த பூட்னி அப்படிங்கிற படம் ரிலீஸ் ஆக போகுது. அது மட்டும் இல்லாமல் நம்ம நவாசின் சித்திக்கு நடித்த கோஸ்டா அப்படிங்கிற படம் ரிலீஸ் ஆகுது. ஸோ இப்போ பாருங்க, இந்த ரைடு படம் ஏற்கனவே முதல் பாகம் ரிலீஸ் ஆகி 100 கோடிக்கு மேலே வசூல் செஞ்சுது. இந்த படம் வந்து மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட இன்னும் நிறையா படங்கள் மே 1ஆம் தேதி குறிவைக்குது. குறிப்பாக ஹாலிவுட் படமான தண்டர் போல்ட்ஸ் பார்த்தீங்கன்னா மே 1ஆம் தேதி தான் இந்தியா ரிலீஸ் பண்ணுறாங்க பல லாங்குவேஜில். ஸோ இப்படி வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளவு படங்கள் ஒவ்வொரு ஸ்டேஜுக்கும் ஒவ்வொரு படங்கள், அதுவும் ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் பெரிய பெரிய ஹீரோக்களோட படங்கள் ரிலீஸ் ஆகும்போது நிச்சயமாக சூர்யாவுக்கு எல்லா ஸ்டேட்ஸ்லையும் ஃபேன்ஸ் இருந்தாலும் கூட கொஞ்சம் சறுக்கல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அந்த சர்க்கிளையும் இந்த retro படம் சமாளிக்குதா இல்லையா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம்.